விவாகரத்துக்கு பின் மீண்டும் இணையும் parthiban seetha, ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. புதிய பாதை படம் மூலம் parthiban seetha மீண்டும் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நடிகை seetha பார்த்திபனுடன் காதல் வயப்பட்டு கடந்த 1990ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு 3 மகள்கள் இருக்கிறாங்க. அதையடுத்து 2002ஆம் ஆண்டு வேலவன் சீரியல்ல நடித்த போது அதில் நடித்த சீரியல் நடிகர் சதீஷுடன் காதல் வயப்பட்டு 2010ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இந்த திருமணமோ 2016ல விவாகரத்துல தான் முடிந்தது. தொடர்ந்து இவர் அளித்துள்ள பேட்டி ஒன்றுல 1989ஆம் ஆண்டு வெளியான புதிய பாதை படம் தான் எனக்கு ஒரு பெரிய திருப்புமுனையா இருந்தது. இந்த படத்துல நடிக்கும் போது தான் பார்த்திபனை நான் காதலிக்க ஆரம்பிச்சேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில parthiban ஒத்த செருப்பு, இரவின் நிழல் போன்ற வித்தியாசமான படத்தை உருவாக்கி பாராட்டுகளை பெற்றாரு. தற்போது தக்கர் பச்சன் இயக்கத்தில் நடித்த அழகி படம் ரிலீஸ் ஆனதை அடுத்து செய்தியாளர்களிடம் parthiban பேசியிருக்காங்க. புதிய பாதை படத்தை ரீமேக் செய்ய போவதாக கூறியிருக்காங்க. இவருக்கு ஜோடியாக மீண்டும் seetha அந்த கேரக்டர்ல நடிப்பாங்களான்ற கேள்விய ரசிகர்கள் கேட்டுட்டு வராங்க. யாருக்கெல்லாம் seetha பார்த்திபனுடைய ஜோடி பிடிக்குமோ கமெண்ட் பண்ணிருங்க. மீண்டும் இந்த படத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்குமான்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க.